வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோ ஒரு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக தான் இருக்கும். அதாவது நம்மளோட சேமிப்பு முறைகள் வந்து நம்ம நிறைய பார்த்துக்கிட்டே வரோம் நம்ம சேனலில். இந்த வீடியோவில் வந்து நம்மளோட பாட்டி காலத்தில் எப்படிலாம் சேமிப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிப்ஸை நான் ஷேர் பண்ண போகிறேன். அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாமல் இருக்கும், இல்லைன்னா மறந்து போயிருக்கும். அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்மளாலேயும் வந்து நிறையா சேமிக்க முடியும். அது வந்து ஒரு சின்ன விஷயமாக தான் இருக்கும் அதை கேட்குறதுக்கு. ஆனால் நம்ம லைஃப்பில் அதை ஃபாலோ பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஆயிரங்கள் வந்து நம்ம சேமிக்கிறத வந்து நமக்கு ஒரு மாதம் 2 மாதம் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு கண்கூடாக பார்க்க முடியும். அப்போது இந்த மாதிரி என்னென்ன 10 டிப்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம பாட்டி காலத்து சேமிப்பு முறையில் முதல் டிப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சன்லேருந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது ஒரு வீட்டுக்கு மிக முக்கியமாக தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிறவங்களுக்கான சாப்பாடு. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது அந்த சாப்பாடுக்கு தேவையான மளிகை ஜாமான்கள் அதை வந்து நம்ம இப்போது வாங்குகிறோம், மாதம் மாதம் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, முதல்ல வீட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் கடைக்கு போவாங்க. ஆனால் இந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வீட்டில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறது கிடையாது. ஆனால் நம்ம கடையில் போயிட்டு அந்த சூப்பர் மார்க்கெட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வீட்டுக்கு வாங்கணுமா வேண்டாமா அப்படின்னு பார்க்குறோம். அது ரொம்பவே தவறான முறை. அது நம்ம இந்த காலத்தில் அப்படியே நம்ம பழகிட்டோம், கடையில் போய் பார்த்து வாங்குறது. ஆனால் அப்படி இல்லாமல் வீட்டில் இந்த ஜாமான் முடியுது, இந்த இந்த ஆயில் முடியுது, பருப்பு முடியுது, அரிசி முடியுது, இந்த மாதிரி அப்பப்போ முடியும் போது ஒரு சின்ன நோட்டும் ஒரு பென்னும் வச்சுட்டோம் அப்படின்னா, முடிய போகுது, கொஞ்சம் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னா நம்ம டக்குன்னு அதை நோட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த மாத கடைசியில் வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஞாபகப்படுத்தி பார்க்க வேண்டாம், டைம் இல்லைன்னு சொல்லி கடையில் போயிட்டு நம்ம நின்றுட்டு யோசிக்க வேண்டாம். நம்ம அப்படி அப்படியே நோட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நிறைய காசு சேமிக்க முடியும். ஏன்னா நம்ம டபுள் டபுளாக வாங்கி அதுக்கப்புறம் அது கெட்டு போய் நம்ம தூர தூக்கி போடும்போது நம்ம இன்டர்ன் நம்ம அந்த காசையே தூக்கி குப்பை தொட்டியில் போடுற மாதிரி தான் ஆகும். அதனால இந்த டிப்பை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் இந்த மளிகை ஜாமான் ரிலேட்டட் தான். நம்ம எப்போவுமே கடைக்கு போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு போகணும். சரி, இது இதெல்லாம் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட்லேயே வச்சுக்கலாம், இதெல்லாம் நான் போய் குயிக்காக வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போகக்கூடாது. ஏன்னா நம்ம என்ன தான் நம்ம ஞாபகத்தில் வச்சுட்டு போனாலும் நம்ம கடையில் போயிட்டு நிறைய பொருட்களை பார்க்கும்போது வந்து நமக்கே வந்து கன்ஃபியூஷன் வந்துடும். இது இருக்குதா இல்லையான்னு நமக்கு ஞாபகம் இல்லாமல் போயிடும். அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு லிஸ்ட்டு கொண்டு போகணும். அது கொண்டு போனாலே வந்து நம்ம டபுளாக வாங்குறதையும் தவிர்க்க முடியும். அதே நேரத்தில் நம்ம அந்த கடையில் பார்த்து தேவையில்லாமல் நம்ம வந்து ஒரு ஆசைப்பட்டு வாங்குவோம் தெரியுமா, அந்த மாதிரி விஷயத்தையும் நம்மளால் அவாய்ட் பண்ண முடியும். இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து நிறையா காசு வந்து மிச்சம் பண்ண முடியும். மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஸ்நாக்ஸ் வந்து அந்த காலத்துலலாம் வீட்டில் தான் பண்ணுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் இல்லை, ஒரு 95% ஆஃப் the time வந்து வீட்டில் தான் பண்ணுவாங்க. இந்த பிஸ்கெட் இந்த மாதிரி பேக்கரி ஐட்டம்ஸ் தான் வந்து அந்த காலத்தில் அவன்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும்தான் கடையில் வாங்குவாங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம கடையில் தான் வாங்கணும் அப்படின்னு பார்க்குறோம். அதை வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணலாம். அதாவது என்ன மாதிரி ஸ்நாக்ஸ், இப்போ நமக்கு நிறைய நாலேஜ் இருக்குது, யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, நிறைய பிளாக்ஸ் பார்க்குறோம். இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சிம்பிளிஃபைடாக நம்மளால் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண முடியும், இந்த விஷயம் இல்லைன்னா இன்னொரு விஷயத்தை வச்சு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாஸ் வந்து இருக்குது. அதை பேஸ் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கும் என்ன பிடிக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அதை பேஸ் பண்ணி நம்மளே வீட்டில் சின்ன சின்னதாக ரொம்ப நிறையா செய்யாமல் கொஞ்சமாக செஞ்சு நம்ம வீட்டிலே செய்கிறோம் அப்படின்னா அது நம்ம வீட்டில் பிடிச்சிருந்தது அப்படின்னா அதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போது அது நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் காசும் நிறையா சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஸ்நாக்ஸை வீட்டிலே செய்ய பார்ப்போம். அடுத்தது நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மளிகை ஜாமான்லாம் வாங்க போகும்போது வந்து அந்த காலத்துலலாம் வந்து இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் கிடையாது. என்ன ஒரு ஜாமான் வாங்கணும் அப்படின்னாலுமே வந்து இந்த ஹோல்சேல் கடைகளுக்கு போவாங்க. அங்கே போனீங்கன்னா அரிசி, பருப்பு இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நல்லாவே கம்மியாக கிடைக்கும். அது இன்னுமே சில ஊர்களில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க இந்த மாதிரி ஹோல்சேல் கடையில் போய் வாங்குறது. அது மாதிரி வந்து எண்ணெய்லாம் கூட செக்கு எண்ணெய் இந்த மாதிரி அந்த இடத்துக்கே போய் நம்ம செக்கு எண்ணெய்லாம் ஆட்டி எடுத்துகிட்டு வரும்போது வந்து நமக்கு நிறையாவே குறைவாக கிடைக்கும். அப்போது அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நிறைய ஆயிரங்களை வந்து சேமிக்க முடியும். ஆனால் இப்போ வந்து எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, சூப்பர் மார்க்கெட்டில் போய் நம்ம எடுக்கும்போது வந்து நம்ம ஆக்சுவலாக ஹோல்சேலில் வாங்குறத விட கண்டிப்பாக ஒரு 20 ரூபா 30 ரூபா கூட தான் இருக்கும். இப்போ ஒரு பொருள்லையே அவ்வளோ இருக்கும்போது நம்ம ஒரு 50 பொருள் வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 ரூபாய்க்கு மேலேயே நமக்கு வந்து அதில் வந்து லாஸ் பண்ணுறோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஹோல்சேல் கடைகளை போய் வாங்கணும். அடுத்தது அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் இப்போ இருக்கிற மாதிரி வந்து நமக்கு வந்து ஆப்ஸ்லாம் கிடையாது. அதாவது ஸ்விக்கி, ஜொமேட்டோ அந்த மாதிரிலாம் கிடையாது. நிறையா ஹோட்டல்ஸ் கிடையாது. என்ன ஒன்று பண்ணணுன்னாலும் வீட்டில் தான் செய்ய முடியும். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ்னால் மட்டும் நம்ம கிடைக்கிற சின்ன சின்ன கடைகளில் வந்து நம்ம வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பட் முக்கால்வாசி வந்து நம்ம பாட்டி காலத்துலலாம் வந்து வீட்டில் தான் சமைச்சு செய்வாங்க. அப்போது இத்தனைக்கும் வந்து அவங்களுக்கு தெரியலனா கூட ஒவ்வொருத்தட்டையாக கேட்டு கேட்டு தான் பண்ணோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் இருக்குது. அதை பார்த்தே வந்து நம்மளால் சமைக்க முடியும். நல்லா முடிஞ்ச வரைக்கும் நம்ம 100% சொல்ல முடியாது, அட்லீஸ்ட் ஒரு 90% வந்து நம்ம வீட்டிலே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். மாதத்துக்கு ஒரு 2 தடவை அல்ல 3 தடவை மட்டும் ஆசைக்கு நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கலாம். அப்படி பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் இல்லை, நிறையா காசு. ஏன்னா ஒரு தடவை நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கே 2000 3000 நம்ம வந்து செலவழிக்கிறோம். அப்போது மாதத்தில் ஒரு 2-3 தடவை அதை குறைச்சாலே வந்து நீங்கள் 5000 ரூபா 8000 ரூபா கூட நம்மளால் சேமிக்க முடியும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் நம்மளோட காய்கறி வேஸ்ட்லலாம் கூட நிறையா செய்வாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, இந்த பீர்க்கங்காய் தோலோட சட்னி, அப்புறம் இந்த தர்பூசணி பழத்தோட தோல் வச்சு பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி வேஸ்ட்டாக போடுற விஷயங்கள், இப்போது வந்து முட்டை தோடெலாம் இப்போ நம்ம கீழே தூக்கி போட்டுறோம். ஆனால் அதுக்கு பதிலாக நம்ம அதை சேர்த்து வச்சு வெயிலில் காய வச்சு, அது மாதிரி ஆனியன் தோல் இதெல்லாம் சேர்த்து வச்சு காய வச்சு பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு கம்போஸ்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வீட்டிலேயே வந்து நம்ம செடியும் வளர்க்க முடியும். அப்போ இந்த மாதிரி வேஸ்ட்டையும் நல்லா யூஸ்ஃபுல்லாக மாற்றும் போது நமக்கு நிறையா காசை வந்து சேமிக்க முடியும். அடுத்தது ஏழாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த கம்போஸ்டெல்லாம் யூஸ் பண்ணி சின்ன சின்ன செடிகள் வந்து நம்ம வீட்டில் வளர்க்கலாம். நம்ம அந்த காலத்து மாதிரி பெரிய தோட்டம்லாம் வைக்க முடியாது. ஆனால் நம்ம கிச்சனோட விண்டோவில் வைக்கலாம், இல்லை சின்ன பால்கனி இருந்தால் அப்படி வைக்கலாம். அப்போது சின்ன சின்ன செடிகள், அதாவது தக்காளி, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி, அப்புறம் பூண்டு, அப்புறம் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நம்ம வீட்டில் வச்சு செய்யும்போது அது ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நம்மளால் கொஞ்சம் கொஞ்சம் காசையும் சேமிக்க முடியும். எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் வந்து நிறையா வந்து பேக்கெட்டில் தான் கிடைக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா காஃபி பவுடர், அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுற சோப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேக்கெட்டில் கிடைக்கும். நம்ம வந்து பாட்டில் பாட்டிலாக வாங்க மாட்டோம். பட் இப்போ வந்து நம்மளோட கிச்சனுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே நிறையா வந்து பாட்டில்லையும் இந்த மாதிரி டப்பாக்கள்லையும் வாங்குகிறோம். அப்படி இல்லாமல் பேக்கெட்டில் வாங்கினோம் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துலேயும் நம்ம கண்டிப்பாக 20 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி சேமிக்க முடியும். அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து அதை வந்து ஒரு நம்ம வீட்டிலே இருக்கிற பாத்திரத்தில் வந்து தட்டி வச்சிடலாம். இப்படி பண்ணும்போது நம்மளால் நிறையா காசை வந்து சேமிக்க முடியும். ஒன்பதாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மிஞ்சுற சமையல் பொருட்கள் இருக்கும்ல, அதாவது நம்ம சோறு வடித்து அது வந்து மிஞ்சுது, இல்லைன்னா மற்ற ஏதாவது மிஞ்சுது அப்படின்னா அதை அப்படியே வந்து நம்ம கொட்டிடுறோம், அடுத்த நாள் வச்சு சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லாமல் அந்த அரிசியை வந்து எடுத்து வச்சு நம்ம வந்து வடகம் போடலாம். இப்போது வெயில் காலத்துலலாம் அந்த மாதிரி வடகம் பண்ணி வச்சோன்னா நம்ம குளிர் மழை காலத்துலலாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் அந்த சாதத்தில் கொஞ்சம் எடுத்து பழைய கஞ்சி வந்து எடுத்து வச்சு குடிக்கலாம். அந்த காலத்தில் நிறையா பேரோட வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பழைய கஞ்சியாக தான் இருக்கும். ஆனால் இப்போ அதை நம்ம டோட்டலாக விட்டுட்டோம். ஆனால் இப்போது நிறைய ஆராய்ச்சிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, பழைய கஞ்சி மாதிரி ஒரு பெஸ்ட்டான சாப்பாடு கிடையாது அப்படின்னு. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செலவே இல்லாமல் நமக்கு அது வந்து ஒரு சாப்பாடாக இருக்குது. அதை கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இது மாதிரி இட்லிலாம் மிஞ்சுதுன்னா அதை வச்சு உப்புமா பண்ணலாம். இந்த மாதிரி விதவிதமாக நம்மளுக்கு யூடியூப்பில் ஐடியாஸ் இருக்குது என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு. அதனால் எந்த ஒரு சாப்பாட்டையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதை ரீயூஸ் பண்ணணும். அடுத்தது 10வது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது காய்கறிகள், பழங்கள் அதெல்லாம் வந்து என்னென்னா நம்ம சீசனல் ஐட்டம்ஸ் வந்து வாங்கலாம். இந்த சீசனுக்கு இந்த காயோ இந்த பழமோ நிறையா கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப சீப்பான விலையில கிடைக்கும். ஆனால் அதுக்காக வந்து அது சத்து இல்லாமல் இருக்காது, நல்லா சத்து நிறைந்த ஒன்றா தான் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதை நிறையா நம்ம வாங்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் நிறையா வந்து சேமிக்க முடியும். இந்த வீடியோ லாங்காக போகிறதுனால இன்னும் நிறையா டிப்ஸ் இருக்குது. அதை வந்து பார்ட் 2வாக அடுத்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.